வணக்கம் அன்பர்களே, நாம் இன்றை பார்க்க இருப்பது மிக முக்கியமாக நம் உடல் ஆரோக்கியத்தை பற்றி. நாம் நன்றாக நம் உடல் உறுப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல எத்தனையோ உறுப்புகள் தனியாகவும் கூட்டாகவும் சேர்ந்து செயல்பட்டு நமக்கு இயக்கத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்று நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆக இந்த இயக்கமானது நல்லபடியாக நடக்க வேண்டும். அதே சமயத்திலே நாம் மனதில் எண்ணும் எண்ணங்களை செயலாக்கம் செய்யும் தை தன்மையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். உதாரணமாக, நான் ஒரு நண்பர் வருகிறார் என்றால் ஐயா வணக்கம் என்று அவருக்கு கைகூப்ப வேண்டும் என்று நினைக்கிறேன். மனது எண்ணுகிறது, ஆனால் என் கைகள் தூக்க முடியவில்லை, நடுங்கிக் கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? நான் எண்ணியதை என்னால் செயல்படவில்லை, செயல்பட முடியவில்லை என்றால் நான் எதை நினை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதை செய்வதற்கான உடல் ஒத்துழைப்பு தரப்படவில்லை என்பது அர்த்தம். ஆக மனமும் உடலும் சேர்ந்து செயல்பட்டால்தான் அத்துணை காரியங்களையும் நீ செய்ய நினைத்ததை செய்ய வேண்டும் என்று நினைப்பதை உன்னால் செய்ய முடியும் என்பது தத்துவமாக இருப்பது மட்டுமல்ல, நம் ஆரோக்கியத்தின் அளவுகோலே அதுதான். ஆரோக்கியம் என்றால் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். இயக்கம் என்றால் மன இயக்கம், உடல் இயக்கம். இப்படி இரண்டும் சேர்ந்துதான் எல்லா இடத்திலும் சேர்ந்திருந்துதான் நம்மை செயல்பட வைப்பதால் நாம் இவைகளை நாம் முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை பற்றி இன்றைக்கு நாம் எல்லோரும் சொல்லும் அந்த பிராணாயாமம் சொல்வது, சுதர்சன் கிரியா என்று பிராணாயாமம், நாடி சுத்தி பயிற்சி, சுதர்சன் கிரியா இவைகள் போன்று சொல்வதெல்லாம் என்ன, எல்லோரும் இந்த பிராணாயாமம் என்று மூச்சு பயிற்சி மட்டும் முக்கியமாக சொல்லுகிறார்கள் என்றால் அது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை ஒரு சிறு கதையின் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக நாம் செயல்படுவதற்கு பிராணசக்தி என்பது நம் செயலாக்கத்திற்கு தி மெட்டபாலிசம் என்று சொல்லப்பட்ட வளர்சிதை மாற்றம் நம் உடலில் நிகழ்ந்தால்தான் நம் செயல்பாடு நடக்கிறது என்றால் அந்த செயல்பாடு நடப்பதற்கு நமக்கு பிராணசக்தி தேவை. ஒன்று, சர்க்கரை சக்தி எரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். இரண்டாவது, எரிக்கப்படும் எரிக்கப்படுவதற்கு பிராணசக்தி தேவை. பிராணசக்தி கார்பன் டை ஆக்சைடாக இருந்த பின் மாறுகிறது, வெளியேற்றப்படுகிறது என்பது தியரி. ஆக பிராணசக்தி என்பதை நாம் நன்றாக சொல்வதை கவனிக்க ஆரம்பிக்கிறீர்கள். நாம மாற்றி அமைக்கலாம். அல்லது அந்த பிராணசக்தி இல்லாமல் நம்மால் இருக்க முடியுமா? இரண்டு மூக்கையும் நீங்கள் மூடிக்கொண்டால் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும்? சில வினாடிகள், சில நிமிடங்கள் போல மினிமம் சொல்ல முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது என்றால் உன் உடல் இயக்கத்திற்கு பிராணசக்தி உள்ளே சென்று வந்து கொண்டே அந்த இரத்தத்தில் சேர்ந்து உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை போய்கொண்டே இருக்க வேண்டும். The pranic energy should be made available throughout your body from the head to the tip of the toe என்று சொல்லுவோம். அந்த நிலை வருவதற்கு உன் சுவாசம் முக்கியம். அதற்காகத்தான் அது தானாக இயங்கும் சக்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாம் நினைத்த நிறுத்த முடியாது. ஆக நீ தானாக இயங்கும் சக்தியாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்திலே நீ சில வினாடிகள், இங்க பாருங்க, ரெண்டையும் மூடிட்டேன், பிராணசக்தி இல்லை, இடது பக்கமா இருக்கிற வலது பக்கமா இருக்கிற, ஆக சில மாற்றங்களையும் உன்னால் செய்ய முடியும். தானாக இயங்கும் சக்தியை பெற்ற அந்த பிராணசக்தி இயக்கம் நீ சில மாற்றங்களையும் செய்து அதில் சில மாறுதல்களை செய்து அற்புதமாக செயல்பட வைக்கலாம் என்பதுதான் இதன் தத்துவம் என்பதால் எல்லாரும் சொல்லிக் கொடுக்கிறது எல்லாமே நீ பிராணசக்தி செய், பிராணாயாமம் செய், நாடி சுத்தி பயிற்சி செய், சுதர்சன் கிரியா செய் என்றெல்லாம் சொல்லப்படுவதற்கு காரணமே அந்த பிராணசக்தியின் முக்கியத்துவத்தை வைத்து தான் சொல்லப்படுகிறது. ஆக நாமும் இந்த இன்றைக்கு பார்க்க இருப்பது மிக எளிமையான நாடி சுத்தி பயிற்சி என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாடி சுத்தி பயிற்சி என்பது மிக எளிமையான பயிற்சி. அதே சமயத்திலே காலையிலே பிரம்ம முகூர்த்தம் என்று மூன்றிலிருந்து ஐந்து என்று சொல்கிறோம். அது என்னையா பிரம்ம முகூர்த்தம், மற்ற நேரத்தில் செய்யக்கூடாதா என்றால், நாங்கள் அந்த சைனீஸ் அக்குபஞ்சர் டைம் கிளாக் என்று சொல்வோம். உடல் இயக்கமானது இரண்டு நிமிடம் இரண்டு மணி இரண்டு மணிக்காக மாறுதல் பெற்றுக்கொண்டு உன்னுடைய உடல் இயக்கமானது இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இயக்கத்தன்மை மாறுதல் அடைகிறது ஒவ்வொரு உறுப்பாக. மூன்றிலிருந்து ஐந்து என்றால் லங்ஸ் என்று சொல்லப்பட்ட நுரையீரலுடைய அற்புதத்தன்மை. ஆக அது மூன்றிலிருந்து அன்று ஐந்து வரை அற்புதமாக செயல்பட்டு உனக்கு அந்த பிராணசக்தியை அதிகமாக செயலாக்கம் செய்து உன் உடல் இயக்கத்திற்கு காரணமாக மாறுகிறது. அதே போல ஐந்திலிருந்து ஏழு என்றால் அந்த வயது என்று இப்படி ஒன்றொன்றாக இரண்டு இரண்டு மணி நேரத்துக்கு மாற்றம் வரும்போது நமக்கு அந்த மூன்றிலிருந்து ஐந்து என்று சொல்லும் நேரம் it is time for lungs என்று சொல்லுவோம். ஆக நுரையீரலுடைய நேரத்தோடு சேர்ந்து நீ அதற்கு சிறிய பயிற்சியை சில மாற்றங்கள் செய்யும் போது அது அற்புதமாக ஏற்றுக்கொண்டு செயலாக்கம் செய்ய ஆரம்பித்து உன் உடல் மன இயக்கத்திற்கு மாறுதல் தருகிறது. நன்றாக கவனித்துக்கொள், உடல் மட்டுமல்ல மன இயக்கமும் சொல்கிறேன். இந்த சுவாச பயிற்சி என்பது மனம் இயக்கத்திற்கும் காரணமாக அமைகிறது. இப்படி பார்க்கும்போது அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்பட்ட மூன்றிலிருந்து ஐந்து, அதற்காக நீங்க நாளையிலிருந்து காலையிலே ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் வீட்டுல ஒரு பெரிய காபரா உண்டாக்கி எல்லாத்தையும் எழுப்பி விட்டுறாங்க. ஒரு நாலரை மணிக்கு எந்திரிச்சு அஞ்சுக்குள்ளே செஞ்சா போதும். ஒரு அரை மணி நேரம் என்பது அதிகம் என்று சொல்லுகிறேன், தேவையில்லை, கால் மணி நேரம் போதும் இந்த பயிற்சிக்கு. அது தினமும் செய்யும் போது எப்படி ஒரு காருக்கு பேட்டரி சார்ஜ் ஆனால் ஸ்டார்டிங் ட்ரபிள் நம்ம வருகிறதோ, ஆக இந்த செயல் செய்யும் பொழுது பிராணசக்தியை நீ நன்றாக பெற்று உன் உடல் இயக்க மாற்றத்தை நீ தன்மையை உண்டாக்கும் போது உடனடியாக மற்றும் எந்த வேலை செய்வதும் தயக்கமின்றி அந்த அனிமிக் என்று சொல்வதற்கு ஆப்போசிட், எதையும் செய்யும் துடிப்பு தன்மையோடு இதை செய்ய வேண்டுமா அதை செய்ய வேண்டுமா என்று கேட்கும் அளவிற்கு உன் உடல் இயக்க மாற்றம் வந்தால் நீ அற்புதமாக செயல்பட ஆரம்பிக்கிறாய். உன் மெட்டபாலிசம் அதிகமாக மாறுகிறது. இந்த சர்க்கரை இருக்கிற எல்லாம் ஓடி போயிடும். When you are active, நன்றாக செயல்படும் தன்மையோடு செய்யும் போது, ஆக்டிவாக இருக்கும் போது மற்ற வியாதிகள் மற்ற உபாதைகள் வருவதற்கு காரணமே இல்லை. அது மட்டுமல்ல, இன்னொன்று சொல்லுகிறேன், உன்னுடைய செயல்பாடு எப்பொழுதும் மற்றவர்களுக்காக மாறும்போது உன் மன உடல் இயக்கத்தை கவனிக்க வேண்டியது அந்த சக்தி, இயற்கை சக்தியுடைய பொறுப்பாக மாறுகிறது. என்றால் உன் எண்ணத்திலே மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற பதிவையும் தானாக உண்டாக்கி கொண்டே வாருங்கள். அது சிறிய வேலை என்றாலும் சரி, நான் அந்த செய் அந்த பக்கம் செல்கிறேன், உனக்கு என்னையா செய்ய வேண்டும்? நான் எங்கள் முதியோர் இல்லத்தில் சொல்லுவேன், படிக்கட்டிலே ஏறி மாடி செல்ல வேண்டும். ஒரு பெண்மணி தனி துணியை துவைத்து குவித்து வைத்திருக்கிறார். அடுத்த பக்கத்து ரூம்ல ஒரு பெண்மணி போகும்போது, அம்மா நான் மேல போறேன், துணியை காய போட போறேன், உன்னிடம் துணிகள் இருந்தால் தா என்று நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் செல்வதோடு தன் துணியை கொண்டு செல்வதோடு அந்த பெண்மணியோட துணியை வாங்கி கொண்டு போய் காய போடும்போது மறுநாள் அந்த பெண்மணி மேலே செல்லும் போது, அம்மா நான் மேல போறேன், உன் துணி இருக்கா என்று கேட்பார்கள். ஆக தன்னுடைய துணியை செல்லும் போது, தன் துணிக்காக செல்லும் போது மற்றவர் துணி என்பது முதல் நடை. இரண்டாவது, தன் துணி இல்லாவிட்டாலும் மற்றவர்களுக்காக செய்கிறேன் என்றால் இன்னும் ஸ்டேஜ் கூடிடுச்சு. ஆக உயர்ந்த நிலையை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் தான் you are becoming eligible என்று சொல்வோம். தகுதி, அதிகாரித்துவம் என்று சொல்லப்பட்டதை பெறுகிறாய். அந்த தெய்வ சக்தியை பெறுவதற்கு நீ முழுமையாக தகுதி பெற்றவராக மாறுகிறாய் என்றால் எப்பொழுது உன் எண்ணங்கள் மற்றவர்களுக்காக மாறும்போது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக நாம் திருப்பி மீண்டும் பிராண சக்திக்கு வருகிறோம். ஆக பிராணசக்தியை நான் ஒரு சிறிய உதாரணத்தை வைத்து சொல்லுகிறேன். ஒரு நண்பர் படிக்கட்டிலே ஏறி வருகிறார். வருவரை பார்த்து ஸ்பீட், இன்னும் வேகம் வேகம் கிட்டு கிட்டுன்னு வருகிறார். அவர் உடலை தூக்கி கொண்டு வேகமாக வெகு வேகமாக வந்து வந்து விட்டார் மேல. தங்கள் பெயர் என்னையா என்று கேட்கிறேன். அவர் பெயரை சொல்ல முடியவில்லை, செய்ய சொல்லவில்லை. அவருக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறது. சார் கொஞ்சம் பொறுங்க சார் என்று சில நிமிடங்கள் அவர் அந்த இளைப்பு மாறிய பின், என் பெயர் ராமசாமி சார். எனக்கு கடும் கோபம், சாதாரண கோபம் இல்லை, கடும் கோபம். ஐயா சின்ன நீ சாதாரண நேற்று பையன், உன் வயசு என்ன, என் வயது என்ன, நான் கேட்டால் உன் பெயர் என்ன என்றால் பதில் சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டு மூச்சு வாங்க வேண்டியதானே. நீ என்னை அவமானப்படுத்தி மூச்சு வாங்கி இரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் காக்க வைத்து உன் பெயரை சொன்னால் நீ தவறு செய்திருக்கிறாய் என்று சொல்லுகிறேன். இது தவறா நல்லதா நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்லுங்க சார்? என்ன சார் படியில் வேகமா ஏறி வர சொன்னீங்க, இறக்கித்தான் சார் நீங்க. படியில் வேகமாக ஏறி வந்தால் இளைக்க வேண்டும் என்பது சட்டமா? யார் போட்ட ஐபிசி நம்பரா? என்ன ரூல் இருக்கு சார்? அது என்ன சார் இது, நீங்க இதெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கீங்க. படியில வேகமா வந்தா இளைக்கும் சார்.
அது ஏன்னு இப்ப நீங்க பாருங்க, விஞ்ஞான புறப்படி பயாலஜிக்கல் படி நான் சொல்லும்போது ஒரு வேலை செய்வதை நாம் ஏற்கனவே சொன்னேன், வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் என்று சொல்லுகிறோம். ஒரு வேலையை செய்யும் போது நாம் ஏற்கனவே பார்த்தோம் என்ன, சர்க்கரை எரிக்கப்பட வேண்டும், அதற்கு பிராணசக்தி தேவை. பிராணசக்தி இருக்க சர்க்கரையும் வேண்டும், பிராணசக்தியும் இருக்கும் போது எரிக்கப்படும் போது சக்தி கிடைக்கிறது. ஆக எரிக்கப்படும் போது பிராணசக்தி கார்பன் டை ஆக்சைடாக மாறுகிறது. அப்படி பார்க்கும்போது அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றுகிறோம், மூச்சு வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடு போகிறது, மீண்டும் எடுக்கும் போது பிராணசக்தி உள்ளே செல்கிறது. ஆக நீ அதிகமான வேலையை துரிதமாக செய்யும் போது, ஒரு வேலையை படிக்கட்டிலே வேகமாக ஏறி வருகிறாய் என்றால் சாதாரணமாக ஒவ்வொரு படியாக டங் டங் என்று மெதுவாக வருவது ஒன்று, படபட என்று ஏறி வருவது ஒன்று. இரண்டுக்கு என்ன வேறுபாடு? மெதுவாக ஏறி வரும்போது நீ காற்றை எடுக்கிறாய், மெதுவாக கார்பன் டை ஆக்சைடு விடுகிறாய், ஒரு படி வைக்கிறாய், ஒரு வைக்கிறாய், அங்கு இளைக்கவில்லை. You take long time. அதே இடத்தை தூர்வதற்கு மேலே வருவதற்கு நீ சிறிது நேரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அதே சமயத்திலே நாம் என்ன சொல்வோம், வேகமாக வாருங்கள் என்று சொல்லும்போது அதே தூரத்தை, அந்த வேகத்தை, அந்த உயரத்தை வெகு சீக்கிரமாக நீ கடக்கும் போது அதிகமான வேலையை குறுகிய காலத்தில் செய்கிறாய். நன்றாக கவனித்து, அதிகமான வேலையை குறுகிய காலம், it is a time time bound என்று சொல்வது. ஆக குறுகிய காலத்தில் செய்யும் போது உன்னுடைய பிராணசக்தி அதிகமாக எரிக்கப்பட்டு கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிறது. நீ காற்றை எடுப்பதை விட அதிகமாக பிராணசக்தி கார்பன் டை ஆக்சைடா மாறிவிட்டதால் உன் உடம்பிலே ரத்தமானது சில வழியாக போகும்போது, கல்லீரல் வழியாக ஏதோ போகும்போது it gets monitored. எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறது என்று ஒவ்வொரு வினாடியும் we call this as online monitoring. ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கும்போது அந்த ரத்தத்திலே பிராணசக்தி எவ்வளவு இருக்கிறது என்பதை அளந்து கொண்டே இருக்கிறது. அந்த அளவு குறைந்து கரிமல வாயுவா கார்பன் டை ஆக்சைடா வரும்போது அங்கிருந்து உத்தரவு தைமஸ் கிளாண்டிலிருந்து அந்த டயப்ராம் என்று சொல்லப்பட்ட உதர விதானம் என்று சொல்லப்பட்ட நெஞ்சுக்கு உத்தரவு சென்று மேலும் கீழும் ஏறி இறங்குகிறது. மேலும் கீழும் ஏறினா என்னாச்சு? காற்றை உன்னை எடுக்க வைக்கிறது. காற்றை நீ அதிகமாக எடுப்பதற்காக இது இந்த உதர விதானம் மேலே கீழே இறங்கி காற்று அதிகமாக எடுக்க வைக்கப்படுகிறது. ஆக அந்த காற்று உள்ளே சென்ற உடனே அங்கு சென்று அதிகமாக வந்த உடனே கார்பன் டை பிராணசக்தி சேர்கிறது என்றால் அந்த பிராணசக்தி தேவைக்காகத்தான் உனக்கு இவ்வளவு அந்த இளைப்பு அதிகமாக வருகிறது என்றால் நீ அதிகமான பிராணசக்தியை எடுக்க வைக்கப்படுகிறாய். To compensate the work that was executed in a short period. அந்த குறுகிய காலத்தில் செய்யப்பட்ட வேலைக்காக அபரிவிதமாக வந்த அந்த கரிமல வாயுவை எடுத்து விட்டு பிராணசக்தி தேவை என்பதற்காக காற்றை எடுக்க வைக்கப்படுகிறாய். It is not your will and pleasure, you are compelled. அது உன் ஆசை இல்லை. நான் உட்கார்ந்து ஐயா என் பெயர் ராமசாமி என்று சொல்லிவிட்டு உசு புசு நிலைக்கலாமே, இல்லை, உன்னால் முடியாது. அந்த இளைப்பு என்பது இளைப்பு என்பது என்ன? அதிகமான காற்றை நீ உள்ளே எடுக்க வைக்கப்படுகிறாய். ஆக்டிவ் வாய்ஸ்ல பேசிவ் வாய்ஸ் வைக்கப்படுகிறாய்.
ஆக உள்ளே காற்று செல்லும் போது பிராணசக்தி அதிகமாக கிடைக்கும் போது it gets compensated and normality normality comes. ஆக இந்த இயக்கமானது தானாக இயங்கும் சக்தியை பெற்றவராக நீ இருக்கிறாய் என்றால் அது ஒரு அற்புதமாக தரப்பட்ட சக்தி, பிரபஞ்ச சக்தியால் தரப்பட்ட வரப்பிரசாதம். இப்போது நீங்கள் சொல்லுங்கள், படிக்கட்டிலே நான் வேகமாக வந்தேன், முன்பெல்லாம் நான் இளைக்கிறது என்று வருத்தப்பட்டேன். படிக்கட்டில் ஏறி வந்தோடனே இளைக்கு இளைக்குது சார். இப்ப என்ன நினைப்பீங்க? இறை சக்தியால் தரப்பட்ட அந்த தானாக இயங்கும் உறுப்புகள் அற்புதமாக இயங்கி அந்த இலை என்னை இளைக்க வைக்கிறது என்றால் நீ சந்தோஷப்படுகிறாய். இதுவரை படிக்கட்டில் ஏறும்போது இளைத்ததால் வந்த வருத்தத்தை பெற்ற நீங்கள் இந்த வினாடியிலிருந்து சந்தோஷத்தை பெற ஆரம்பிக்கிறீர்கள். ஆ, என்னுடைய தானாக இயங்கும் சக்தி அற்புதமாக செயல்பட்டு என்னை காற்றை எடுக்க வைத்து சமன் செய்கிறது என்றால் இறை சக்தியே இதை தந்தாயே உனக்கு நன்றி. ஆனா அதே சமயத்துல காலையில பத்து மணிக்கு ஏறி வந்துட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் புசு புசு நிலைச்சு என்ன அர்த்தம்? போச்சு கோளாறு. ஆக you should come to normality in quick time. அந்த நார்மாலிட்டி என்று சொல்லப்பட்ட நேரத்துக்கு மிக சீக்கிரத்தில் வந்து சேர வேண்டும் என்றால் the restoration to the old point, that is also important. ஆக நீ வேகமா வந்து இழைச்சதுக்காக ரொம்ப நேரம் இழைச்சிக்கிட்டு இருந்தாலும் கோளாறு. ஆக இளைத்த நீ சமன் செய்யப்பட்டு வெகு சீக்கிரத்தில் சரி சமமாக வர வேண்டும் என்பதுதான் தத்துவம் என்றால் இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா இந்த பிராணசக்தியுடைய முக்கியத்துவம்? அது இல்லை என்றால் இயக்கம் இல்லை, உன் செயல்பாடு இல்லை. செயல்பாடு இல்லை என்றால் நீ ஆசைப்பட்டதை உன்னால் செய்ய முடியாது, செய்து ஒரு காரியத்தை அடைய முடியாது. நீ சொல்ற சாதனை சாத்தியம் என்று சொல்றோம், அந்த சாத்தியத்தை அடைய முடியாது என்றால் நீ சாதனை செய்ய வேண்டும் என்றால் உன் உடல் இயக்கம் தேவை. நீ நினைத்ததை செய்வதற்கு ஆரோக்கியம் பெற்ற உடல் உறுப்புகள் தேவை. அந்த உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு அவைகளுக்கு பிராணசக்தி தேவை. இவையெல்லாம் பார்க்கும்போது இதனால் தான் எல்லோரும் சொல்வதெல்லாம் நீ நாடி சுத்தி பயிற்சி செய், பிராணாயாமம் செய், சீத்தல் கிரியா என்பதை செய் என்றெல்லாம் சொல்கிறார் என்றால் இவையெல்லாம் அந்த பிராணசக்தியை உடம்பில் சேர்த்து நீ அற்புத சக்தியை பெற்று செயலாக்கும் தன்மையை கூட்டுவதற்காகத்தான் செய்யப்படுகிறது. ஆக இவைகளை பார்க்கும்போது இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மிக எளிதான பயிற்சி. ஏனென்றால் பலருக்கு சந்தேகம் வருகிறது, ஐயா நான் ஒரு வகுப்பிற்கு சென்றிருந்தேன் ஐயா, நீ ரேசகத்தை கூட்டு, ரேசகம் கும்பகம் என்ன உள்ளே எடுக்கும் நேரம், உள்ளே வைத்திருக்கும் நேரம், இவைகளை கூட்டு என்று ஒருவர் சொல்லுகிறார், ஒரு குறை என்று சொல்லுகிறார், ஒருவர் இத்தனை வினாடி வைத்திருங்கள், வைத்திருந்து வெளிவிடுங்கள் என்று சொல்கிறார். அதில் மாற்றத்தை கண்டேன், என்னால் எது என்று புரியவில்லை என்றால் அதையும் விஞ்ஞான ரூபமாக சொல்வதற்காக நான் அதை உள்ளே எடுத்த காற்றை அதிகமாக வைத்தால் என்ன நடக்கிறது என்பதை விஞ்ஞானபூர்வமாக பார்ப்போம். நாம் பார்ப்பது ஒவ்வொன்றும் சயின்டிபிக் வே என்று சொல்லப்படுவதை பார்க்கும்போது நீ இதை செய்வதால் என்ன நடக்கிறது, ஆக இதை மாற்றி செய்தாலோ குறைபாடோடு செய்தால் என்ன நடக்கும் என்பதை உன்னால் அனுகூலப்படுத்தி பார்க்க முடியும், செய்ய முடியும் என்பதன் தத்துவம். இப்பொழுது நாம் எளிமையான இந்த நாடி சுத்தி பயிற்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த காலையில் மூணிலிருந்து ஐந்து செய்யணும். அதே சமயத்தில் இந்த மூச்சு மற்ற எந்த பயிற்சி செய்யும் போதும் நீ எந்த நிலையிலும் அமர்ந்து செய்யலாம். இந்த மூச்சு பயிற்சிக்கு மட்டும் நான் மிக முக்கியமான மூன்றை சொல்லுகிறேன்.
மூன்று நிலை, நீ அமர்ந்திருக்கும் நிலை மூன்று நிலையிலே எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்றால், அவைகளை நான் செய்து காண்பிக்கும் போது நன்றாக கவனிக்கிறீர்கள். ஆக முதலாவதாக நீ வளைந்து கொண்டு அல்லது நிமிர்ந்து கொண்டு இப்படிலாம் உட்காராமல் அமை நன்றாக நேராக உன்னுடைய முதுகுத்தண்டு நேர் நிலையில் இருக்க வேண்டும். பாருங்கள், நான் அமர்ந்திருக்கிறதை பாருங்கள், நேர் நிலையில் இருக்கிறது. அந்த அந்த மூச்சுக்குழல் வளைஞ்சு பெண்ட் ஆகக்கூடாது, நல்லா உட்கார்ந்துருக்கீங்க. Okay, good. Now this is first point, you must sit erect. ஆக அமைதியாக வெர்டிகல் உன்னுடைய முதுகுத்தண்டு நேராக இருக்கும் நிலையிலே அமர்ந்திருக்கிறீர்கள். நன்றி. இரண்டாவதாக பார்க்கிறது என்னவென்றால், நீ காற்றை உள்ளே எடுக்கும் போது அடிவயிறு விரிவடைய வேண்டும். இப்ப பாருங்க, நான் எடுக்கிற பாருங்க, அடிவயிறு பலூன் மாதிரி வரும் பாருங்க, பாருங்க இது வரணும். நீங்க காற்றை உள்ள எடுத்து நெஞ்சு தள்ளிட்டு மூச்சு மூச்சு எடுத்த மாதிரி வரக்கூடாது. அது அங்கே மிலிட்ரியில முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு அங்கே ஜஸ்ட் அந்த மார்பக விரிவு எப்படி எடுக்கிறதுனால காற்று எடுக்கும் தன்மை எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு, உன் லங்ஸ் கெப்பாசிட்டி என்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் அந்த ஒரு மிலிட்ரியிலோ ஒரு வேலை செய்யும் போது எவ்வளவு capacity for work, storage capacity என்று பார்ப்பார். நமக்கு அப்படி இல்லை. அப்டமினல் பிரீத்திங், அடி வயிற்று சுவாசம், காற்றை எடுக்கிற மாதிரி பாருங்க. ஐயோப்பா வயிறு எப்படி தள்ளிட்டு வந்துச்சு பாத்தீங்களா, வெளியே போகுது பாருங்க. இதுதான் அப்டமினல் பிரீத்திங். நீ உங்களுக்கு ரொம்ப சந்தேகம் வந்த பாருங்க, ஆ ஓம்னு சொல்றீங்களே, ஓம்னு சொல்றீங்களே, அது எப்படி வந்தது? ஆ என்ற எழுத்து, ஊ என்ற எழுத்து, இம் என்ற எழுத்து, ஆ ஊ இம் ஓம் சொல்லி பாருங்க. ஆ ஊ இம் ஓம். சரிதானே? அந்த ஆ என்ற ஒலி பிறக்கும் இடம் அடிவயிறு, ஊ என்றது நடுவயிறு நெஞ்சி, இம் என்பது தொண்டை. தீர்ந்து போச்சு. ஆ சொல்லி பாருங்க, ஆ இங்க அதிர்ந்து பாருங்க, ஆ அதுதான் சொல்றாங்க. ஓம் என்ற மந்திரத்தை ஒரு பத்து மாத கர்ப்பிணி, நிறை மாத கர்ப்பிணி என்பவர் அடிக்கடி செய்யாதீர்கள் என்பது காரணம், it will get vibration. அந்த குழந்தைக்கு ஒரு துடிப்பு. இதை வந்து ஓம்ங்கிறத ரொம்ப கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரொம்ப பிரணவ மந்திரம், அந்த மந்திரம் ஓம் என்று சொல்லும் போதே உன் இயக்கத்திலே கீழிருந்து மேலாக உன்னுடைய பிராண சக்தி தூண்டப்படுகிறது. ஓம் ஓம் சொல்லும் போதே யோசிச்சு பாருங்க, அப்படியே சக்தி போடுற மாதிரி இருக்கும். That is real ஓம் என்ற பிரணவ மந்திரம். Okay, good. அப்படி பார்க்கும்போது இரண்டாவதாக சொன்னது, நீ உள்ளே காற்றை எடுக்கும் போது அடிவயிறு பலூன் மாதிரி விரியணும். ஓகே, இரண்டு முடிந்து விட்டது. மூன்றாவது சொல்வது நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீ உள்ளே எடுக்கும் காற்றில் உள்ள நேரத்தை போல வெளிவிடும் நேரம் இரண்டு பங்கு கூடுதல், இரண்டு பங்கு குறைந்தது, இரண்டரை பங்கு மூணு பங்கு இருக்கலாம். என்ன சார் பெருசு, எடுத்து பாருங்க, உள்ள ஓ புசுக்குன்னு வெளியே ஓடி போயிடுது. என்னையா நீங்க சொன்னது சரி சார், நான் என்னமோ நினைச்சேன் சார். என்னையா காற்றை உள்ளே எடுக்கும்போது பாருங்க, பழக வேண்டும். குறைந்தது ரெண்டு பங்கு. You have this. உள்ள எடுக்கும்போது ஒரு பங்கு என்றால் வெளியே விடுவதற்கு இரண்டு பங்கு நேரம். கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்யுங்கள். மூன்று நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, நேராக அமர்ந்திருத்தல். இரண்டாவது, காற்றை உள்ளே எடுக்கும்போது அடிவயிறு விரிவடைதல். மூன்றாவது, கொஞ்சம் எடுக்கும் நேரத்தை போல வெளிவிடும் நேரம் மினிமம் இரண்டு பங்கு. இந்த மூன்றும் அது என்ன பயிற்சி என்றாலும் சரி, நாடி சுத்தி பயிற்சி என்றாலும் சரி, பிராணாயாமம் என்று சொன்னாலும் சரி, மற்ற யோக பயிற்சி மாதிரி சில பிராண சக்தியோடு சேர்ந்த யோக பயிற்சி என்றாலும் சரி, மூன்றும் அடிப்படை தத்துவமாக இருப்பதாக தான் சொல்கிறேன். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு தான் எழுதியே காண்பித்திருக்கிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது அடுத்ததாக நாம் செய்ய போவது மிக எளிமையான நாடி சுத்தி பயிற்சி என்பதை பற்றி சொல்ல போகிறோம். பிராணாயாமம் என்பது வேறு, அதை கூட இதை விட கூட சக்தி நமக்கு தினமும் செய்ய போகிறோம். காலையிலே ஒரு பதினைந்து நிமிடங்கள் செய்ய போகிறோம் என்றால் உங்கள் காரில் உள்ள பேட்டரி சார்ஜ் ஆகிற மாதிரி ரெடிமேட் அப்படி போட்டா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுபோல் எந்த இயக்கம் என்றாலும் சரி நண்பரே, காலையில எந்திரிச்சு போய் இதை வாங்கிட்டு வேணா போனோம். ஐயோ என்னங்க இப்ப போயிட்டு என்ன செய்யுங்க, எதுக்குங்க இப்ப நாளைக்கு செய்யலாங்க, அங்கிட்டு போவாங்க அப்ப பா, இப்படி தள்ளி போடும் சக்தி உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்றால் உன் இயக்கத்திலே அது சொல்லப்படுறது வந்து தயக்கம். தயக்கம் ஏன் வருகிறது? இந்த உடல் இயலாமை, அதற்கு மன இயலாமை ரெண்டு சேர்ந்துக்கிட்டு ஐயா பிறகு செய்யலாம்டா அப்படி போகும்போது பார்த்துக்கோ, தெப்பக்கத்துக்கு போகும்போது தெப்பத்துக்கு பக்கத்துல போகும்போது பார்த்துக்கோ, இன்னைக்கு எதுக்கு when we go there, நீ போக போறதும் இல்லை, அது செய்ய போற போறதும் இல்லை. அதுதான் நான் சொல்லுவேன். அது கீதை சொல்ற மாதிரி அகர்மம் கர்மம் இங்கிட்டு போய் இதை செய்து கொண்டு வா என்றால் இப்படித்தான் போகணும்னா நான் இப்படி போறேன்னா என்ன அர்த்தம்? ஆக இப்படி போகும்போது இன்னும் இருவரை சந்திப்பாய், அவரை வைத்து சில பலனை பெறுவாய், இப்படித்தான் செல்ல வேண்டும் என்றால் இது தூரம் சார், அப்படி போயிட்டு வந்துடுறேன் சார், அதெல்லாம் நான் போக மாட்டேன் சார். அதை செய்யலாமைக்கு ஒரு காரணம் கற்பிக்காதே, நீ செய்துதான் அடிப்படை கடமை என்றால் செய்துதான் ஆக வேண்டும். அதுதான் சொல்லப்படுது. அந்த செய்யும் செயலில் நீ முழுமையாக வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி பெற்றாலும் கவலை இல்லை, செய்யப்பட வேண்டும் என்பதுதான் தத்துவம் என்று பார்த்தோம். இப்படி பார்க்கும்போது நாம் செயலாக்கம் செய்து அந்த அற்புத தன்மையை பெற்று நம் உடக்க உடம்பில் உள்ள அத்தனை உறுப்புகளும் அற்புதமாக செயல்படுவது எனக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்கு என்னால் முடிந்தது செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். என்னதான் திருப்பி திருப்பி அது நான் மூணு ஸ்டேஜ் சொல்லியிருக்கேன், முன்னாடி சொன்ன ஞாபகம் இருக்கா? முதல் ஸ்டேஜ், இப்பொழுது எனக்காக எல்லாம் செய்ய முடியும், அதே நேரத்தில் மற்றவர்களுக்கும் செயல்புரிகிறேன். ஒருவருக்கு ஒரு காரியம் செய்து கொடுக்கிறேன், அவருக்கு உதவியாக இருக்கிறேன், அவர் ஏதாவது வேண்டும் என்று சொன்னால் அதற்கு செயல் செய்து அவரை கிடைக்க அவருக்கு கிடைக்க வைக்கிறேன் என்றால் தன்மை என்னுடன் மற்றவர்களுக்கும் செய்ய முடிந்தது. இரண்டாவது கொஞ்சம் ஆச்சு, உன் மனசுலயோ உடம்புல கொஞ்சம் தளர்வு வந்துருச்சு, இல்ல லொ போச்சு. அப்போ உன்னுடைய வேலையை மட்டும்தான் செய்யற, மற்ற வேலையை செய்ய முடியல. ஐயா என்னால் முடியாது சார், நானே அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எத்தனை பேர் பாருங்க, நானே போயிட்டு வந்துட்டு இருக்கேன், எதுக்கு சார் என்று சொல்லும் நிலை இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை, உன் செயலுக்கு மற்றவர்கள் வர வேண்டும். ஐயா இப்ப எந்திரிக்க அம்மா தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கியா?
மூன்றாவது ஸ்டேஜ் போச்சு. அந்த ஸ்டேஜ் இப்படி போகக்கூடாது. அது எப்படி போகாம இருக்க முடியும்? போய்தான் ஆகணும். ஆனால் அந்த நிலையை பெறுவதற்கு உன் இரண்டாவது பீரியட்ல இருந்து மூணாவது போறதுக்குள்ள காலத்தை தள்ளி போடுங்கள். மூன்றாவதை குறைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இப்ப எண்பத்தஞ்சு வயசுல இருந்து தொண்ணூறு அல்ல தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சுன்னா அந்த கடைசியில் தள்ளி இருக்காது கொண்டே. அந்த எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரைக்கும் உன் செயலாக்க குறைந்தபட்சம் உனக்காவதாவது இருக்கட்டும். முதலில் உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் செய்தாய், மற்றவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. உன் செயலை நீயே செய்து கொண்டிருந்தாய். அந்த நிலைமையை எக்ஸ்டெண்ட் பண்ணியாவது, முதல் நிலைமை ரொம்ப நல்லது, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா மற்றவர்களுக்கு செய்வதை, மற்றவர்களுக்கு செயல் செய்வது எவ்வளவு முக்கியம் நான் சொல்லி தந்திருக்கேன். சாதாரண ஒரு செயலை சொல்லி இங்க சொல்லுங்க சார், நான் ஏற்கனவே பல முறை சொல்லியதெல்லாம் பாருங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த ஆள் பிராணாயாமம் சொல்லி என்னமோ சொல்லித்தரேன்ட்டு எங்கேயோ கதை சொல்ல போயிட்டார் சார். இதுதான் ஏன் வேலை கதை. இந்த பாம்பாட்டி விட்ட மாதிரி எப்பயா பாம்பு இங்கே விடுவான்னா நாலு நாளா போய் பார்த்தேன், கையில் இருக்க பணத்தையெல்லாம் பிடிக்கிட்டு தாயத்தை வித்தான்னு பாம்பை கா உள்ள பாம்பு இருக்கா இல்லையா? குருவே ஒரு நாளைக்கு அது மாதிரி இப்ப இது நான் சொல்றது இந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கு நம்ம கரெக்டா நம்ம போய்கிட்டே இருந்தா தான் நல்லா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கதை கதையாக சொல்லும் போது அதை நீ ஏற்றுக்கொண்டு இதை பெற வேண்டும், பிராணசக்தியை பெற்று நான் அற்புத தன்மையை பெற வேண்டும், என் இரண்டாவது நிலை கூடுதல் பெற்று மூன்றாவது ஸ்டேஜை தள்ளி போடணும். மூன்றாவது ஸ்டேஜ்ல ஒரு மாதம் கிடந்தேன்னா மத்த இல்ல பாருங்க நாலாவது இருக்கு. நான் அந்த மூணாவது ஸ்டேஜ்லயே உட்கார்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா சுத்தி ஏதோ ஒரு பெண் பெண் குழந்தை பெண் மக்கள் இருந்தாவது உட்கார்ந்து இருக்காங்க. ஆம்பளையா பெற்றவங்க கதையை பார்த்துருக்கீங்களா? எப்படா ஒருத்தி ஒரு காலை தூக்கி வீசிடுவா, கையை தூக்கி வீசுற மாதிரி. இது எப்ப போவோம்? இது மாதிரி இப்படி கடந்துட்டே கிடக்க. யாராவது ஒருத்தர் சொன்னாங்க, பகவத்கீதையை படிச்சா சீக்கிரம் போயிடுவார். இல்ல இல்ல ராமாயணத்தை படிச்சா போயிடுவாரு. ஏதோ அவ அதுல டிசைட் பண்றான், இவருக்கு என்ன பிடிக்கும், எதை சொன்னால் சீக்கிரமா போவார். அட பாவிகளா, இத்தனை நாள் அற்புதமாக செயலாக்கம் செய்து அத்தனை பேர்களுக்கு நன்மை செய்து அந்த மனிதர் அமைதியாக இருக்கிறார் என்றால் இன்னும் நன்றாக அமைதியாக சாந்தியாக இருக்கட்டும் என்று நினைப்பதற்கு பத்து பேர் நல்லா இருக்கட்டும் நினைச்சா நாலு பேர் உளமாட்டானான்னு நினைக்கிறேன் அந்த ஊர்ல. நான் அந்த முதியோரத்துல போகும்போது சொல்லுவேன், மக்களே, நீ இந்த முதியோரத்திற்கு வந்ததற்கு இறைசக்திக்கு நன்றி சொல் மட்டுமல்ல, ஏன் அவன் என்ன ஏப்பா சும்மா இல்லை சார், இந்த ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணி வச்சேன், வந்தா சார் ஒரு மருமகா தேனியிலிருந்து வந்தா சார். அது அந்த ஊருக்கு ஃபேமஸா என்னன்னு எதுக்குன்னு தெரியல, தேனின்னா அது மாதிரி தேனியிலிருந்து வந்தா சார். உடனே என்னையாவது இந்த சாப்பாடு போடணும், என்ன பேசினாங்க தெரியாது சார். முதியோர்களுக்கு பணத்தை கட்டி கொண்டாந்து அடைச்சு போட்டாங்க சார். முதியோர்களுக்கு பணத்தை கட்டி கொண்டாந்து அடைச்சு போட்டாங்க சார். அட பாவிகளா, நான் சொன்னேன், இது ஒரு அற்புதமான புண்ணிய பூமி. எண்பத்தைந்து பேர் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் உன்னை போல் நன்றாக மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்னும் புனித ஆத்மாக்கள் எண்பத்தஞ்சு பேரை வச்சிருக்க இடத்துக்கு நீ வந்திருக்க. ஆக உனக்கு ஏதாவது ஒரு குறைபாடு என்றால் நீ நன்றாக இருக்க வேண்டும், மனதளவில் உடலளவில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் புனித ஆத்மாக்கள் எண்பத்தி நாலு பேர் உனக்கு இருக்காய்யா. அது ஏன் வந்தது? நீ முதியோர் இல்லத்துக்கு வந்ததுனாலதான் வந்தது.
ஆக இங்க வராம இருந்தா கிடைச்சிருக்குமா? அங்க ஊர்ல பாரு, ஐம்பது பேர் முப்பது பேர் வந்து நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறேன், நாற்பது பேர் எப்படா உழமாட்டான்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கேன். எப்ப நம்பிக்கிட்டே போறா உழ போறாண்டான்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான், எப்படா உழுவாண்டான்னு. அதுதான் அங்கு உள்ள உலகம். ஆக நீ ஒரு புண்ணியம் செய்வதால் தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறாய் என்றால் உன்னை பற்றி நினைக்கும் புனித ஆத்மாக்கள் எண்பத்தி மூணு பேர் இருக்காங்கன்னா இந்த புண்ணிய பூமிக்கு வருவதற்கு காரணமா இருந்த உன் மருமகளே, நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ பேரன் பேத்தியோடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீ உருவாக்கி மனதளவில் நினைக்கும் போது ரெண்டு வாரம் கழிச்சு பாரு, அந்த நீ யார் வேண்டாம் அந்த மரும பேரன் தூக்கிட்டு வருவாடான்னு. அதே மாதிரி நடந்தது சார். ரெண்டு வாரத்துக்கு பதில் மூணாவது வாரத்துல, சார் என்ன சார் நீங்க சொல்றது மாதிரி அன்னைக்கெல்லாம் சண்டை போட்ட மாதிரி இருந்தா நீங்க வந்த உடனே பேரை கொண்டு கொடுத்து ஐயப்பா பாருப்பா இங்க இருக்காரு அப்படிங்களா? அதுதான் என் வாழ்க்கை. அன்பு பரிமாற்றம் என்பது தேடி விருந்தினர் தூரம் அல்ல, ஒரு வினாடி எண்ணம் பறக்கிறது, உன் மன உணர்ச்சி அங்கு செல்லுகிறது என்றால் அதுதான் தத்துவம் என்று சொல்லுகிறோம். இப்படி பார்க்கும்போது நாம் இப்படி எல்லாம் பார்க்கும்போது இயக்கத்தை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்று உன் மனதிலே அந்த இச்சையை தூண்டி விட்டேன். அந்த இச்சா சக்தி இதை பெற்றால் நீ இதை அடைய முடியும் என்று சொல்லும் போதுதான் அதை அடைய வேண்டும் என்று உன் மனதிலே இச்சா சக்தி ஞான சக்தி தூண்டப்பட்டு விட்டது. இச்சா சக்தி வந்து விட்டது. பெற வேண்டியதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆர்வம் தூண்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய். ஒரு வாரம் பொறுத்துக் கொள்ளுங்கள், அடுத்த வாரத்தில் உங்களுக்கு அந்த கிரியாசக்தியை உண்டாக்கி தருகிறேன். ஆக கிரியை செய்து நீ செயல் புரிந்து அற்புதமாக இருக்க முடியும் என்பதுதான் தத்துவம். நாம் அந்த செயலை செய்வோம், அற்புத சக்தியை பெறுவோம். நம் செயலிலே ஒரு முழு எண்பது பங்கு மற்றவர்களுக்காக செயல் புரிவோம். நன்றி, வணக்கம்.